வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Mahindra five eight five Sarpanch series tractor சேல்ஸ்க்கு வந்திருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல், தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு மணி நேரம் ஓடி இருக்குது. ஐம்பது ஹெச்பி வரும். சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Power steering, oil brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே இருபது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயர் தாங்க. ட்ரெய்லர் ஓட்டம் தான் அதிகமாக ஓட்டியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பிடிஓ யூஸ் பண்ணாத வண்டிங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. டிஎன் இருபத்தி ஒன்பது ரெஜிஸ்ட்ரேஷன். இந்த வண்டிக்கு புக்கு, இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குங்க. வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா அரூரில் தாங்க இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது five eight five Sarpanch series tractor கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.